ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கங்கா, யமுனா, காவேரி, நர்மதாவோட எப்படி சொல்கிற அக்கா தங்கச்சி கதையை வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருக்கிறாங்கங்க. அந்த கதையை பார்க்கும்போது நம்மளே நம்ம ஃபேமிலிக்குள்ளே அதை இன்வால்வ் ஆயிடுறாங்க. அவங்க தங்கச்சி மருந்து குடிச்சிட்டேன்னொடனே அப்பா காவேரியோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலுங்க. அப்பா நம்ம வீட்டில் நம்ம தங்கச்சிக்கோ நம்ம அக்காக்கோ என்ன ஆனால் ஒரு பரிதபிப்பு பண்ணுவோமோ அதே சீனை வந்து நம்ம காவேரி வந்து அழகாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்கும் போது அப்படியே பூம்ஸ் எல்லாம் வந்துடுச்சுங்க. அப்பா வந்து காவேரி வந்து நீ எங்கே நிவின் எங்கே காணுமே, ஐயோ அவளுக்கு என்ன ஆச்சு, எங்கள் அம்மா கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் நிவின், அவள் எப்படி இருக்குன்னு இல்லை நீ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி வான்னும் போது அப்பா அந்த குடு குடுன்னு அந்த வீட்டை விட்டு ஓடும் போது இங்கே வந்து நம்ம ராகினி வந்து அப்படியே ஒளிஞ்சிருந்து என்ன இந்நேர் நைட்டுக்கு இவ ஓடுறா, ஏதோ சம்திங் ராங், ஏதோ பிரச்சனை, பெரிய பிரச்சனை இருக்குது, ஆனால் இவளுங்க அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து மூடி மறைக்கிறாளுங்க, இதை நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறேன்ட்டு ராகினி உடனே காவேரி பின்னாடியே ஓடுதுங்க. காவேரி வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு அண்ணா ப்ளீஸ் அண்ணா சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, அந்த அக்காவோட கேரக்டர் வேறு லெவல்.